வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. தங்கத்தோட விலை மீண்டும் வந்து வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துட்டே இருக்கு. இந்த வரலாறு காணாத உயர்வு நாளை சரிவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இப்ப இருக்க விலையில தங்கம் வாங்குவது கனவா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உச்சத்துல காணப்படுது. இந்த உச்சத்துக்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்துல காணப்பட்டது. மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிய ஆரம்பிச்சிருக்கு. அதே போல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு சரி விழுந்தது, மீண்டும் ஏற்றம் அடைய ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி பதினோரு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக நான்காயிரம் ஐயாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில நம்ம வந்து அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலையில அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன்பதாயிரத்து எண்பது ரூபாயா காணப்படுது. ஒன்பதாயிரத்தி எண்பது ரூபாயா காணப்படுது. தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பது அப்படிங்கிற உச்சத்துல காணப்படுது. இது எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் காணப்படுது. இப்போ வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து நான்காயிரம் நான்காயிரத்தி ஐம்பது அறுபது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல தங்கத்தோட விலை இது மாதிரி தாறுமாறா உயர்ந்ததுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஓர் அளவை தாண்டி வந்து தொடர்ச்சியாக உயர்ந்த காரணத்தால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து அதிரடியான ஏற்றங்களை காணப்படுது. இது என்னதான் வந்து உயரத்துக்கு போனாலும் மீண்டும் சரிஞ்சுதான் ஆகணும். அதுதான் இப்போ நடந்திருக்கு. மீண்டும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை இதுவரை பதினைந்து டாலர் சரிந்து காணப்படுகிறது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இப்பொழுது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு கடுமையாகவும் அதே போல் மிக கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது அதிகமாக உருவாக்கி கொடுத்துள்ளது என்பதே உண்மை.